எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு, இந்தியாவில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம். எனக்கு சொந்த ஊர் முடாலம், முடாலம் கிராமம். இந்த தம்பி ஊர் வாணியக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் வாணியக்குடி, குளச்சல் பக்கம். இந்த அண்ணனுக்கு ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் புதூர், மண்டைக்காடு புதூர். இந்த அண்ணனுக்கு ஊர் பள்ளம், நாகர்கோவில் பக்கம். இவர் மண்டைக்காடு புதூர். இவங்க ரெண்டு பேரும் மண்டைக்காடு புதூர். எங்களை கூட்டுன்னு வந்த கேப்டனுக்கு ஊர் எனக்கு ஊர் டாலம் கிராமம். அவனுக்கு பாஸ்போர்ட்டில் அவனுக்கு பேர் செலஸ்டினு கொடுத்தவன். ஆனால் அவனுக்கு ஒரிஜினல் பேர் சந்திரன். அவன் திருட்டு பாஸ்போர்ட்டில் எங்களை எல்லாம் எப்படியோ வெளிநாட்டு ஆசையை காட்டி கூட்டுன்னு வந்தான். ஆனால் நாங்கள் அங்கேருந்து வரச்சில எங்கனைக்கு ஆளுக்கு கொஞ்சம் 10,000 10,000ன்னு சொல்லி வாங்கினோம். ஆனால் இன்னது இங்கே வந்து எங்களுக்கு பணத்தையும் களவாண்டுண்டி எங்களை போட்டுண்டு அவன் வெளிநாடு போயாச்சு. எங்கள் அரபிக்கு இந்த விஷயம் ஒன்றும் தெரியாது. ஆனால் அரபி நாங்கள் விசாரிச்சத வரைக்கும் அரபி நல்ல ஆள், அவ்வளவு நல்ல மனுஷன்னு சொல்லுதாவு அந்த தெய்வம் இப்படின்னு சொல்லுதாவு. அரபிக்கு அவன் வந்ததும் தெரியாது, இங்கே இந்தியா விட்டு போனதும் தெரியாது. ஆனால் எங்களை இப்படி நடுத்தண்ணியில் போட்டுன்னு போன எங்களுக்கு சாப்பிட கூட வழி இல்லை. இங்கே யாருக்கும் பாசையும் தெரியாது. இப்போ ஒரு செல்லில் வீடியோ எடுக்கிறது நான் உங்களுக்கு கடைசியாக காட்டு தரேன். அந்த பையன் யாருன்னு அவனுக்கும் நாங்கள் பேசுறது என்னத்தேன்னு தெரியாது. கிட்ட ஒரு போட்டில் நாங்கள் அவனுக்கு செல்லுலேருந்து வீடியோ எடுக்கிறோம். தயவு செஞ்சு நீங்கள் சமூக ஆர்வலராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எங்களை இந்தியாவில் கொண்டு வரதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் படுவோம். நாங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணி இங்கே இல்லை. எங்கள் அரபி நல்ல ஆள். எங்களை இந்தியாவில் கொண்டு போகிறதுக்கு அவர்கிட்ட பேசுறதுக்காக ஸ்டெப் எடுங்க. எங்களுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு சுத்து பார்த்தா எல்லாம் மலையாக இருக்கு. எங்களுக்கு ஒரு வழியும் தெரியல, என்ன செய்யணும்னு புரியல. எங்களுக்கும் குடும்பங்க இருக்கு. 5 குடும்பத்தை போட்டுன்னு ஒருத்தன் போனான்னு அவனை நாங்கள் பழி வாங்க விரும்பல. எங்களை வாழ விட சொல்லுங்க, இந்தியாவுக்கு கொண்டு வர சொல்லுங்க. நாங்கள் யாருண்ட பிச்சை எடுக்கணும்னு தெரியாது. பிச்சை எடுக்கணும்னாலும் இங்கே பாச தெரிஞ்சாதானே தெரியும். என்ன செய்யணும்னு தெரியல. இன்னும் இந்த 5 குடும்பம் அங்கே இருக்கு. இவங்க அப்பா உடம்பு சரியில்லை, அவங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக், இவங்க அப்பாவை ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கு. எந்த ஆஸ்பத்திரி? திரவியத்தில் வச்சிருக்கு. இன்னும் பிசியோதெரபியில் போன்னு இருக்கவும். இவங்க அப்பாவை ஆசாரிப்பள்ளம் வச்சிருக்கு. இப்படி எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு. நாங்கள் இந்த பிரச்சனையை அவங்கள்ட்ட சொன்னா எப்படி இருக்கும்? எங்களை போட்டுன்னு போனால் ஊரில் இருக்காங்க.
அரபி வந்து அவன் சொன்னாதான் அனுப்புவான்னு சொல்லுதானா என்னன்னு தெரியாது. எங்களுக்கு பேசுறதுக்கு யாரு வேணும்? எங்களுக்கு இதை எப்படி ஷேர் பண்ணணும் என்னன்னு தெரியாது. நாங்கள் ஒரு வீடியோவை உங்களுக்கு அனுப்புதாரோம். இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க. உங்களால் முடிஞ்சால் இது நல்லா இருக்கும். உங்கள் பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ஸ்டேஷனை ஒரு இடத்துல காட்டினாலே எங்கள் வாழ்க்கை முன்னேறும். அதை மட்டும் செய்யுங்க.